பாபா சொல்கின்றார், நீங்கள் தன்னுடைய சிந்தனையின் நஷாவில் மூழ்கியிருக்கிறீர்கள். எந்த நாள் மரண சிந்தனையில் மூழ்கி இருப்பீர்களோ அந்த நாள் மாயை கூட எதிர்க்காது. நீங்கள் பிஸியாக இருக்கிறீர்கள் அல்லவா? ஒருவேளை ஒருவர் பிஸியாக இருக்கும் பொழுது யாராவது வந்தால் கூட திரும்பி சென்று விடுவார்கள். ஏனெனில் அவர்கள் செய்யும் காரியத்தில் மூழ்கி இருக்கிறார்கள் அல்லவா? நீங்களும் கூட மனனம் செய்வதனால் உள்ளுக்குள்ளே, அதாவது அண்டர் கிரவுண்டிற்கு சென்று விடுகிறீர்கள். ஆழத்தில் இருப்பதனால் வெளியே உள்ள அணுகுண்டு முதலியவற்றின் தாக்கம் ஏற்படாது. இவ்விதமாக மனன சிந்தனையில் இருப்பதனால், உள்நோக்கு முகத்தில் இருப்பதனால் வெளி விஷயங்கள் தொந்தரவு செய்யாது. தேக அபிமானத்தால் குழப்பம் ஏற்படும். எவ்வாறு ஒருவர் தன்னுடைய பதவியின் ஆசனத்தில் இருந்து இறங்கிவிட்டால் மக்கள் திரும்பி சென்று விடுவார்கள் அல்லவா? நீங்களும் கூட மனனத்தில், அதாவது உள்நோக்கு முகத்தில் இருப்பதனால் தேக அபிமானம் என்ற ஆசனத்தை விட்டு விடுகிறீர்கள். பிறகு மாயை திரும்பி சென்றுவிடும். ஏனெனில் நீங்கள் உள்நோக்கு முகத்தில், அதாவது அண்டர் கிரவுண்டில் இருக்கிறீர்கள். அவ்யக்த முரளி 30 மே 1971, பத்தி 10.